அப்போ அமைஞ்சு சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களோட அருளாலையும் அவங்களோட சிந்தனையாலையும் மக்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு ஞானத்தை கொடுத்து சிந்தனைகளை உதயமாக்கி ஒரு விநாயகர் பெருமான் கோயில் மட்டும்தான் இருந்தது. அதோட அவரோட தம்பி பாலதண்டாயுதபாணிக்கு ஒரு கோயில் அமைக்கணும்னு சொல்லி சிந்தையில தோன்றி ஊர் நாட்டாம பெரிய பெரிய தலைவர்கள், முன்னோடிகள் எல்லாருமே ஊர் மட்டும் எல்லாரும் சீர சிறப்பாக முயற்சி எடுத்து மிக சிறப்பாக கையில் இருக்க பணத்தையும் வசூல் பண்ணி நன்கொடையாகவும் வரியாகவும் நம்மளால முடியாத அளவுக்கு நம்ம ஊரில் அந்த அளவுக்கு செழிப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம சக்திக்கு மீறி வரியை வந்து நன்கொடை வரியை கொடுத்து நன்கொடையை வசூல் பண்ணி கொடுத்து சீர் சிறப்பாக கோயில் திருப்பணி நடந்து கோயிலுக்கு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடத்தி அதன் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் எந்த ஊர்லேயும் நான் அந்த அளவுக்கு பார்த்தது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மண்டல பூஜை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக முந்நூறு பேர் நானூறு பேருக்கு அன்னதானம் செஞ்சு அதில் சில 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 உபயதாரர்கள் வந்து யார் அவங்க சமையல் சமையல்காரரை வச்சு சமையல் பண்ணாங்க. அது எல்லா நாள்லையும் நம்ம ஊர் பெண்கள் ஒரு அஞ்சு பேர் கூட இன்னும் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் அருமையாக அந்த பூஜை உதவுறதுக்கு உதவி திருப்பணி ஆற்றிருக்காங்க. அவங்களை வந்து சிறப்பிக்க வேண்டியது நம்மளோட ஊரோட கடமை. நேற்று நாற்பத்தெட்டாவது நாள் பூஜையில செஞ்சிருக்கணும். அதில் ஒரு சிறு தவறு நடந்து நடந்து போச்சு, மன்னிச்சுக்கோங்க. இன்னைக்கு சிறப்பாக அவங்களுக்கு வந்து அவங்களை சிறப்பிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து எல்லாரும் வந்து சிறப்பிக்கிறோம். அதை நிகழ்வு நடத்துவோம், சரியா? இதில் வந்து முதல் நாள்ல இருந்து முதல் நாள்ல இருந்து நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் தொடர்ச்சியா அந்த திருப்பணி ஆட்சியவங்களுக்கு சிறப்பு செய்யறோம். முதல்ல கோமதி, ரமேஷ் மனைவி கோமதி வாங்க, கண்ணாடி வாங்கி கொண்டாடி போவாங்க. எது காப்பா? ரெண்டு அப்படியே தோலை சுத்தி, தோலை சுத்தி
சரிங்கம்மா.
இங்க பிடிச்சி மச்சி, இப்படி பிடிங்க மச்சி, இங்க பிடிங்க, இங்க பிடிங்க, அப்படியே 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 சுத்தி போட்டோ எடுப்பா. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. அங்க பாருங்க.
இங்க பாருங்க.
ரெண்டாவது நாச்சி பிள்ளை மனைவி தமிழ்ச்செல்வி. எப்படி ஜோதி அக்கா? ஜோதி அக்கா அங்க வாங்க. கூப்பிட்டே வரல.
அங்க இருக்கு.
வாங்க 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 ஜோதி வாங்க வாங்க வாங்க. மூணாவது ரமேஷ் மனைவி
நல்லம்மா.
நல்லம்மாக்கு சேர்ந்து சேர்ந்து.
சேர்த்து போட்டுருங்க, சேர்த்து போட்டுருங்க. ரமணி. அடுத்து கணேசன் மனைவி, கணேசன் மனைவி ரமணிக்கு நம்ம ஊருக்காரங்களாவே வந்து நம்ம ஊருக்காக போகிறது செல்லாவும் செல்லாவும் போட்டு செல்ல செல்லுங்க பா பாடுங்க. வெளியூர்லேருந்து வந்தாலும் வெளியூர்லேருந்து வந்தாலும் நம்ம ஊர் பொண்ணாவே மாறிடுச்சு. நம்ம ஊருக்கு சிறப்பாக எல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷம். ரமேஷ் மனைவி ஜோதி, ஜோதிக்கு மனைவி பேர் என்ன? வாங்க வாங்க சேர்ந்துட்டாங்க, வாங்க சேர்ந்துட்டாங்க. இது தவிர இந்த நாற்பத்தெட்டு நாள்லையும் இல்ல தொடர்ந்து தொடர்ந்து வர தொடர்ந்து வர முடியாம இருந்தாலும் அப்பப்போ வந்து செஞ்சவங்களுக்கு நாங்கள் வந்து சாமியோட அருள் பூர்ணம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
பணி
யாருக்கும் மன வருத்தம் தேவை வேணாம், சரிங்களா? சரி சரி, நான் அது அடுத்ததா நம்ம இதை பண்ணிட்டோம். சரி, அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்மளோட வரி போட்டோம். நம்ம ஊரில் எல்லாருமே வரி கொடுத்தோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வரி நன்கொடை வசூல் பண்ணி கொடுத்தோம். இருந்தாலும் தன்னோட வேலையை விட்டுட்டு அதிகபட்சமாக ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வரி வசூல் கொடுத்த ஒரு ஜீவன் ஜெயந்திக்கு இப்போ வந்து நம்ம ஊர் சார்பில் வந்து பகுமதி கொண்டாடுறோம். அமைச்சர் அமைச்சர் கொடுத்தத விட அதிகமாக அமைச்சர் கொடுத்தாங்க. வாங்க, சொல்லுங்க. எல்லாரும் சேர்ந்து
எங்கிட்ட
நடுவில் நடுவில் நில்லுங்க, நடுவில் நில்லுங்க. அடுத்து கோயில் கட்டட பணி ஆரம்பிச்சதுலேருந்து அடிப்படையிலேருந்து முடி முழுமை பெற வரைக்கும் நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அது தண்ணி ஆகட்டும், அவங்க வேலை செஞ்சவங்களுக்கு கூட டீ வாங்கி வயசு என்னை விட அஞ்சு வயசு மூத்த ஒரு அறுபது வருஷம் அறுபது வயசுக்கு மேலே இருக்கும், அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும். சின்ன பிள்ளை மாதிரி டீ வாங்கி கொடுக்க, வடை வாங்கி கொடுக்க, குடிநீர் வாங்கி கொடுக்க, மழை தண்ணி தான் மேலே தெளிக்கணும்னு சொல்லிட்டு சிற்பி சொல்லிட்டார். கோபுரத்தில் பெயிண்டிங் பெயிண்டிங் பெயிண்டிங்கு மழை தண்ணி தான் தெளிக்கணும்னு சொல்லிட்டாரு. அதையும் வந்து சிரமப்படாமல் போய் நம்ம ஊர்லேயே ஒரு ஜீவன் வீட்டில் மழை தண்ணி டேங்கில் சேர்த்து வந்திருந்தாங்க. அதை சைக்கிளே போய் எடுத்து வந்து கொடுத்து மழை தண்ணி மூலமாக எல்லா பெயிண்டிங்கும் செலுத்தி ஒவ்வொரு பணியும் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு பழனியப்பன் மாமாவுக்கு சக்திவேல் நானே பார்த்துக்கிட்டேன். ஊருக்கு எப்பெல்லாம் வரணும் நானே ஆடிக்கு ஒருக்கா அம்மாவுக்கு வருவேன். அப்போ பார்த்தா கோயில் தான் இருப்பார். எனக்கு மனசு நிறைஞ்சு போச்சு.
எடுத்தாச்சு. எடுத்தாச்சு சரிவா.
அடுத்து நம்ம கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஆரம்பி கோயில் திருப்பணி ஆரம்பிச்சதுலேருந்து கும்பாபிஷேகம் கட்டணம் நாற்பத்தி நாள் வரைக்கும் கோயிலுக்கு இடைவிடாம கோயிலுக்கு வாட்டர் தண்ணி கனெக்ஷன் கொடுத்தோம், தண்ணி சப்ளை செஞ்சோம். சிறப்பித்து நமக்கு வந்து தேவையான பணிகளை செஞ்சு கொடுத்த சரவணனுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. சரவணன் குடும்பத்தார் பிரபாகரன் யாராவது வாங்க. சரி, வச்சிருக்க வீட்டில் போய் சேர்த்து. சரி, அடுத்து கூட இருந்து நம்ம நம்ம திருப்பணிக்கு கூட இருந்து நாற்பத்தெட்டு நாளும் இந்த நம்மளோட மண்டல பூஜை கூட இருந்து கோயில் அலங்காரம் அபிஷேகம் அத்தனையும் செஞ்சு கொடுத்த கோயில் வேலை கோயில் வேலையும் காளியம்மன் கோயில் மாரியம்மன் கோயிலையும் அந்த கோயிலை பராமரிச்சு வர நாகராஜுக்கு ஊர் சார்பாக கொண்டாடப்பட்டது. சரி, இதுல வந்து இந்த கோயில் திருப்பணியில எல்லாரும் பங்கு பெற்றிருக்கோம். யாருக்கு எந்த மனப்ப மன வருத்தம் வேணாம். ஏன்னா எல்லாம் இறை பணி. நம்ம செஞ்சுக்கிறது யாரோட பணி? கடவுளுக்கு செஞ்ச பணி. நம்மளை வந்து கூப்பிட்டு இது சிறப்பு செய்யலைன்னா நினைக்க வேணாம். உங்க எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கோம், சாமி மனசுல வச்சிருக்கு. உங்க எல்லா குடும்பத்துக்காகவும் வேண்டிக்கிறோம். எல்லாரும் சீர் சிறப்பும் பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும். ஆரம்பிச்சு.